Yoga Bhuvanathiலிருந்து டாக்டர் புவனேஸ்வரி. என்னுடைய வயிறு ப்ளோட்டடாக இருக்குது, நான் ஒல்லியாக இருக்கேன், ஆனால் வயிறு மட்டும் எனக்கு பெருசாக இருக்குது. இந்த வயிறை வந்து எப்படி குறைக்கிறது? சில நேரங்களில் எனக்கு பசிக்குது, சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உடனே நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கெல்லாம் உடனே பசிக்குது, வெக்கமாக இருக்குது நான் அடிக்கடி போய் போய் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு விஷயம். இன்னொன்று, சில நேரங்களில் சாப்பிட்ட உடனேயே எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை எனக்கு பசிக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸு வயிறு சம்மந்தப்பட்டது. நம்ம உடம்புல மத்திய பிரதேசமாக இருக்கக்கூடிய இந்த வயிறு இருக்கு இல்லையா, இதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் முதல் படியாக இருக்குது. காலையில் தூங்கி எழுந்த உடனேயே சாப்பிட்ட உடனேயே டாய்லெட் கரெக்டாக போயிடணும். அப்படி போகலை அப்படின்னாலே உங்கள் வயிறு அழுக்காக இருக்குது. அதாவது அழுக்குன்னா என்ன, கழிவுகள் நிறைய தேங்கி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை சரி செய்யறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? அதாவது என்னென்ன மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்டைஜஷன், acidity, gastric ப்ராப்ளம், அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன், அல்சர், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு யோகாவில் அருமையான ஆசனங்கள் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணுங்கன்னா, கால்களை நல்லா நீட்டிக்கோங்க. கால்களை நீட்டிட்டு காலை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த பட்டர்ஃப்ளை பாஸ்டர், அதாவது பத்த கோணாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பட்டர்ஃப்ளை பாஸ்டரை பண்ணுங்க. இப்போ இந்த ரெண்டு கால்களையும் மடக்கி சைடில் வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளால் பிடிச்சிக்கோங்க. சில பேரால் இப்படி ஈஸியாக பிடிக்க முடியாமல், இல்லை ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாமல், அதாவது உடம்புல நெகிழ்வுத்தன்மை இல்லாததால் கால் வந்து தூரம் இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ சில பேருக்கு கால் இங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட முதுகு சரி இருக்காது. அதனால் நீங்கள் இப்படி வச்சுட்டு பண்ணலாம். இல்லை எனக்கு கால் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்குது, என்னால் கீழே இப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறவங்க இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களுடைய கைகள் வந்து உங்களுடைய மார்புக்கு பக்கவாட்டில் இருக்கணும். இப்படி வச்சுக்காதீங்க, கைகளை தள்ளி வச்சுக்கோங்க. தள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வசதியாக இருக்கும். உங்களுடைய மார்பு பகுதி நீங்கள் நசுக்க மாட்டீங்க. இந்த கைகள் வந்து கரெக்டாக அந்த மார்புக்கு சைடில் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கால்களை இப்படி நல்லா இப்படி கொண்டு வாங்க. இது மாதிரி ஒரு எத்தனை முறை, 20லேருந்து 25 முறை. இந்த 25 முறையை மெதுவாக ஒரு ஒரு வாரமாக அதிகப்படுத்திக்கிட்டே வந்து 100 முறை வரைக்கும் பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ண வேண்டாம். 25, 50, 75, 100ன்னு ஒரு மாதத்தில் முதல் தேதியில் ஆரம்பிக்கிற நீங்கள் 30ஆம் தேதி வரும்போது 100 பண்ணிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் 25 25 ஏற்றிக்கிட்டே பண்ணுங்கள். இதுக்கு பேர் வந்து பட்டர்ஃப்ளை போஸ் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லுவோம். பெரியவங்களுக்கு பத்த கோணாசனம் அப்படின்னு சொல்லுவோம். பத்தை அப்படின்னா ஒரு பக்கம், ஒரு கோணம், பத்த கோணம். இந்த ஒரு பத்தையாக இருக்கக்கூடிய ஒரு கால் பகுதி இருக்கிறதுனால இதுக்கு பேர் பத்த கோணாசனான்னு பேர். இந்த மாதிரி செஞ்சுட்டு கால்களை நல்லா நீட்டிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா காலை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே எப்படி ஒரு ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுதோ அதே மாதிரி லேண்ட் ஆகணும். தொப்புன்னு வந்து அப்படியே குதிக்க முடியாது. ஏன்னா ஃப்ளைட் வந்து ரொம்ப ஹெவியான ஒரு மெட்டல் உள்ளது, உள்ள ஆட்கள் இருப்பாங்க, ரொம்ப ஹெவி. அதே மாதிரி எப்படி மெதுவாக ஏறுதோ அதே மாதிரி தான் மெதுவாக வந்து இறங்கும். ஹெலிகாப்டர் மாதிரி டப்புன்னு வந்து, ஹெலிகாப்டர் ரொம்ப லைட் வெயிட்டு, அதனால் ஈஸியாக போக முடியும். நம்ம உடம்புல நிறைய ஆர்கன்ஸ் இருக்குது, டப்பு டப்புன்னு நம்ம பண்ணக்கூடாது. எப்படி நம்ம முதல்ல ஆசனம் ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி தான் நம்ம திரும்ப ரிட்டர்ன் வர்றதும். ஸோ காலை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா, கால்களை இப்படி பிடிச்சிட்டு மெதுவாக உங்கள் உடம்பை இப்படி முன்னாடியும் பின்னாடியும் கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வரும்போது உங்களுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளுக்கு நிறைய அளவில் ரத்த ஓட்டம் போகும். அப்படி ரத்த ஓட்டம் போகும்போது உங்களுடைய வயிற்று குழாய், அதாவது இன்டெஸ்டைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் நிறைய ரத்த ஓட்டம் போகும். அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளெல்லாம் வெளியேறுவதற்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ தூரம் குனிய முடியுதோ அவ்வளோ தூரம் குனிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ரெண்டு கைகளையும் முன்னாடி வச்சுட்டு எவ்வளோ முன்னாடி வர முடியுமோ அவ்வளோ முன்னாடி வந்து நல்ல மூச்சை இழுத்து விடுங்க. ஒரு 5லிருந்து 10 முறை நல்ல மூச்சை இழுத்து விடுங்க. மூச்சை உங்களால் குனிஞ்சு கீழே தரையை தொட முடியும்னா தொடலாம், இல்லைன்னா தொடணுங்கிற அவசியம் இல்லை. பொறுமையாக அப்படியே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கால்களை நல்லா நீட்டிக்கோங்க. கால்களை நல்லா நீட்டிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் கைகளை அப்படி வச்சுட்டு நல்லா ஒரு பெரிய சொல்லிட்டு சொல்லிட்டுங்க. வலது கால்லேருந்து இந்த பக்கம், இது வந்து கிளாக் வைஸ். எப்பவுமே இப்படி போனால் கிளாக் வைஸு, ரிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கன்னா, முன்புறமாக ஒரு 5 முறை பண்ணுங்கள், திருப்பி பின்புறமாக ஒரு 5 முறை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வயிற்று பகுதிக்கும் இடுப்பு பகுதிக்கும் அதிக அளவு ரத்த ஓட்டம் போய் அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளையெல்லாம் வெளியேறுவதற்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது லாஸ்ட்டாக ஒன்று ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸு இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த 4 டெக்னிக்ஸும் என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டு கால்களை இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் பின்னாடி உட்காரும்போது உங்களோட கைகளை பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போது ஈஸியாக உட்கார முடியும்னா நீங்கள் ஈஸியாக இப்படி உட்காந்துடலாம். ஏன்னா முட்டி பகுதி, அதாவது உங்களுடைய முழங்காலை எவ்வளோக்கு எவ்வளோ அகலமாக வச்சுக்கிறீங்க, காலையும் அகலமாக வச்சுக்கிறீங்களோ உங்களால் உட்கார முடியும். நிறைய பேரால் இப்படி உட்கார முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா காலை இப்படி வச்சுப்பாங்க. பரவாயில்ல, முதல்ல ஸ்டார்டிங்கில் இப்படி வச்சு பழகுங்க. என்ன பண்ணுங்கன்னா, கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறவங்க, பேலன்ஸ் கிடைக்காதவங்க செவுத்து மேலே சாஞ்சிக்கோங்க. செவுற்றுல சாஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி அப்படியே இப்படி உட்காந்துக்கோங்க. ஏன்னா செவுரு உங்களுக்கு ஒரு பக்க பலமாக இருக்கிறதுனால உங்களால் ஈஸியாக உட்கார முடியும். இல்லை எனக்கு காலை கீழே கீழே வச்சு உட்கார முடியும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காலை இப்படி கீழே வச்சு உட்காந்துட்டு கைகளால், இதுக்கு பேர் மலாசனான்னு பேர். ஓகேங்களா? ஸோ கைகளை இப்படி மூடிக்கங்க. மூடிக்கிட்டு கண்களை மூடிக்கிட்டு அப்படியே மூச்சை பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடுங்க. எத்தனை முறை? 3லிருந்து 5 மூச்சு நல்லா இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கைகளை பின்னாடி வச்சு பொறுமையாக கால்களை ஒரு ஒரு கால்களாக செட் பண்ணிவிட்டு அந்த கால்களை எப்போவுமே எப்போ நீங்கள் யோகா பண்ணாலும் எந்த ஆசனா பண்ணாலும் கால்களை நல்லா அப்படியே நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கால்களை இப்படி இப்படி ஆட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கே இடத்துலலாம் நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணும்போது கிடைக்கிற அந்த வலி, யோகா ஆசனா பண்ணும்போது சில வலிகள் வரும் அந்த ஸ்ட்ரெச்சினால். அந்த வலிகளை இந்த மாதிரி ஷேக் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த வலியை எடுத்துரும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் உடம்பை நல்லா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப எளிய, அதே சமயத்தில் குவிக்காக பண்ணக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே Yoga Bhuvanam சேனலில் வருது. இது யாருக்கெல்லாம் இந்த வயிற்று பிரச்சனை இருக்கோ, கஷ்டமாக இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இதில் வரும். அதனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போட்ட உடனே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஆசனங்களை நீங்கள் பண்ணி பாருங்கள். அதற்கான பலன் உடனே தெரியும். அன்னைக்கே அந்த பண்ணி முடித்த அடுத்த நிமிஷம் வயிறெல்லாம் என்னமோ லைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். செஞ்சு பாருங்கள். முயற்சி தான் முக்கியம். நிச்சயமாக அதனுடைய பலன் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. சந்திப்போம். வணக்கம்.